महाश्यामलाय विद्महे महातवाय धीमहि तन्नो वाराहि प्रचोदयात्।
எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஜூலை மாதம் 5ஆம் தேதி. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுடைய திரைப்பயணத்தை பற்றி பேசணும். அதுக்கு முன்னாடி நேத்திக்கு வந்து டைரக்டர் கே பாலச்சந்தர் பெயரால் வருஷ வருஷம் ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படுகிறது. அது வந்து நேத்திக்கு எனக்கு அதை பாரதிய வித்யாபவனில் கொடுத்தாங்க. பாக்கி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். எனக்கு இன்னும் இந்த ஃபோட்டோ வரல, வந்ததுன்னா அதை ஃபோட்டோவை வச்சு சொல்ல முடியும், அதுக்காகத்தான். ஓகே, ஸோ இது வந்து என்னை அறிமுகப்படுத்துறதும் டைரக்டர் கே பாலச்சந்தர் தான். முதல் ரேடியோ ப்ரோக்ராம்லாம் நான் பண்ணும்போதும் அவர் படங்கள் தான் பண்ணேன். அதனால் பாக்கி டீட்டெயில்ஸ் நம்ம அப்புறம் பேசும்போது நான் அதை சொல்கிறேன். திரைப்பயணம் இது வந்து சினிமா சினிமா. இந்த சினிமா சினிமாங்கிறது என்னன்னு சொன்னால், ஆக்சுவலாக வந்து சினிமா எடுக்கணுங்கிற ஆசையில் ஒரு 2 பேர், ஒரு டைரக்டரும் ஒரு கேமராமேனும், நானும் சார்லியும் ஒரு ஊரை சுற்றிட்டு இது பண்ணுறோம். ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் கதை சொல்கிறோம், என்ன பண்ணலான்னு பார்த்து இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி சீனு, இது வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படி வருது, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து புரூஸ்லி மாதிரி ஒருத்தன் வந்து இறங்குறான் சார் அப்படின்னு சொன்னாக்கா பார்த்தா ஆக்சுவலாக புரூஸ்லியோடைய ஃபைட்டு சீனே அங்கே வரும், ஒரு 3 மினிட்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு சீனும் நடக்கும்போது பார்த்தா ஒவ்வொரு ரொம்ப ஹிட்டான படங்களுடைய சீன்ஸ் எல்லாமே வரும். அதான் சினிமா சினிமா. கடைசியில் இந்த 2 பேரால் அந்த சினிமாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியலைங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இது ஒரு ருக்மாங்கதன்னு என்னுடைய நல்ல நண்பர் சினிமாவில். அவர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர், நிறைய படங்கள் இந்த ஃபாரின் ஃபிலிம்ஸ்லாம் வாங்கி அதை தமிழில் டப் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார், ரிலீஸ் பண்ணுவார். அவர் எடுத்த படம் இது. மிக செலவு ரொம்ப குறை செலவு, மொத்தமே ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு உள்ளே தான் செலவு பண்ணியிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். என்ன 2 லட்ச ரூபாயா? ஒரு நாள் ஷூட்டிங்கே இன்றைக்கி சின்ன படங்களுக்கே 2.5 லட்ச ரூபா ஆகுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. பட் இது அப்படி தான் பண்ணிடும். இது வந்து ஒரு சின்ன கொஞ்சம் கொஞ்சமான ஆர்டிஸ்ட்லாம் வச்சுட்டு கொஞ்சம் காமெடி சீன்ஸு, ஒரு காமெடி ஃபிலிம் மாதிரி. பட் படம் வந்தால் உள்ள அதில் வந்து எல்லா சீன் எம்ஜிஆர் சீன் இருக்கும், சிவாஜி, ரஜினி, அந்த மாதிரி எல்லாருடைய சீன்ஸும் இருக்கிற மாதிரியாக காட்சிகளெல்லாம் கோத்து பண்ணப்பட்ட படம். அதுக்கெல்லாம் உண்டான ரைட்ஸு சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வாங்கி பண்ணார். ஆனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்ல முடியாது, ஒரு அபோவ் ஆவரேஜ் ஃபிலிம். இதில் நிறையா மெயினாக வந்து நானும் சார்லியும் தான் இதில் இந்த கேரக்டர்ஸ். ஏன்னா எங்களை சுற்றி தான் கதை, நாங்கள் சொல்கிறது, நாங்கள் கதை எப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அதுக்குள்ளே வர சீன்ஸு அந்த மாதிரி இது ஒரு படம். அப்போது எடுக்கப்பட்ட படங்களில் இது அப்படி வந்த ஒரு படம் தான் சினிமா சினிமா. இதுக்கு அடுத்தது வந்து கோடை மழை. கோடை மழைங்கிறது அது வந்து நம்ம முக்தா ஃபிலிம்ஸ் படம். முக்தா சீனிவாசனுடைய மகன் அவர் டைரக்ட் பண்ண படம். First time is cameraman Sundar. Sundar வந்து டைரக்ட் பண்ண படம் இது. கோடை மழை வித்யா அப்படின்னா அந்த படத்தினுடைய ஹீரோயின் வந்து கோடை மழை வித்யான்னே அவங்களுக்கு பேர் வந்தது. அப்புறம் பெரிய நிறையா படங்கள் பண்ணாங்களான்னு தெரியல. அது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு டீனேஜ் கேர்ள் பற்றின சப்ஜெக்ட்டுன்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. பட் அந்த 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 படம் இவர் ஃபாரினில் போய் படிச்சுட்டு இருந்தார் சுந்தர். ஃபாரினில் போய் படித்து ஃபோட்டோகிராஃபி, சினிமாட்டோகிராஃபி படிச்சுட்டு வந்து அதன் பிறகு ஒர்க் பண்ண படம் தான் இது கோடை மழை. இதுவும் ஒரு அபோவ் ஆவரேஜ் ஃபிலிம். கோடை மழை படம் I think இதில் பார்த்தா, யூடியூப்பில் பார்த்தா கிடைக்கும் கண்டிப்பாக. பாருங்களேன். எல்லா படத்தை பற்றி நானே அது ஆஹா ஓஹோன்னு சொல்கிறதுக்கு பதிலாக இந்த கோடை மழை இது முக்தா ஃபிலிம்ஸோடைய படம். அவர் வந்து முக்தா சீனிவாசன் வந்து தன் மகனுக்காக ஒரு வாய்ப்பை கொடுத்து மகனை வந்து டைரக்டராக்கின படம் அது. அது இந்த கோடை மழை. இதுதான், இது ரெண்டு படம் தான். இது ரெண்டு படத்தை பற்றி மற்றபடி பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. படத்துடைய டைட்டில் கார்டில் வந்து உங்கள் அபிமான நட்சத்திரங்கள் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அத்தனை ஆர்டிஸ்ட், அதாவது ஜெய்சங்கர், அப்புறம் வந்து குலதெய்வம் ராஜகோபால், எஸ்.எஸ். சந்திரன், பாக்யராஜ், அப்புறம் தேங்காய் சீனிவாசன், ஸ்ரீவித்யா, லக்ஷ்மி, ஸ்ரீபிரியா, அப்படி சொல்லிகிட்டே போகிறோம்னு வச்சுக்கோங்க. நிறையா எஸ்என் பார்வதி எல்லாம் நடிச்சிருக்காங்க. அது ஒரு அந்த ஒரு பள்ளிக்கூடத்து பொண்ணு அப்பா அம்மா வளர்க்க முடியலன்னு சொல்லி அவன் வந்து பாப்புலராக இருக்கிற ஆர்டிஸ்ட்டு, தனக்கு அப்புறம் பொன் குழந்தை இருக்கிறது தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே அதை வெளியூருக்கு அனுப்பிச்சு ஒரு ரிலேட்டிவ் வீட்டில் படிக்க விட்டு அந்த ரிலேட்டிவ் வீட்டில் இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள். அதில் வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு அவள் பார்வை போயிடுது. அவள் பார்வை போனோன்னு என்னென்னு தெரியாத அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அப்புறம் இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி அவளுக்கு ஃபாரின் போயிட்டு திருப்பி அவளுக்கு கண் பார்வை கிடைக்கிது. இது ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்டு. ஒரு ஃபஸ்ட்டு ஃபிலிம் முக்தா சுந்தருக்கு ஒரு டைரக்ஷன், அப்புறம் சினிமாட்டோகிராஃபியில் வந்து டைரக்டர் ஆஃப் சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே சேர்ந்து பண்ணது. அப்புறம் இதுக்கு வசனம் யாருன்னா கோமல் சுவாமிநாதன் அவர்கள். அது மாதிரி ஒரு அது என்ன காரணம் இத்தனை பேரும் நடிச்சிருக்கோம்னா எதுவுமே கேட்காத ஷூட்டிங்கு வருவோம் நடிப்போம்னா அதுக்கு காரணம் முக்தா சீனிவாசன் அவர்கள். ஏன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை அதை அப்படியே நாங்கள் இதில் என்ன முடியுமோ இந்த படத்தில் நாங்கள் பண்ணினோம். அப்படி வந்து ஒரு படம் தான் இது. இது வந்து இதில் இருக்குது, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கோடை மழை அப்படின்னு இருக்கும், பாருங்களேன். ஆக்சுவலாக இது பிரமிடுன்னு அப்போது முன்னாடி பிரமிட் இது அந்த யூடியூப்பில் முன்னாடிலாம் வரும், அந்த வீடியோ கேசட்ஸ்லாம் வரும்போது பிரமிட் இன்டர்நேஷ்னல் நினைக்கிறேன், அது அந்த அந்த பேனரில் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ரைட்ஸு வச்சுருந்தாங்கன்னா அவங்க பேர்லேயும் அது வரும். ரைட்ஸ் யார் பேரில் இருந்தால் என்ன, யூடியூப்பில் தானே பார்க்க போகிறோம், பாருங்கள். ஓகேயா? அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸு தலைவரை ஏன் விவரமே இல்லாத போராட்டம் பண்ணுறாரு அப்படின்னு என்ன, ஒரு சரக்கோட பேரை சீசர்னு மரியாதையாக அழைக்கிற மாதிரி நெப்போலியனை நெப்போலியர் அப்படின்னு அழைக்கணும்னு ஒரே அலம்பல் பண்ணுறாரு. எம் முகுந்து, கோவை. பையனை போட்டு ஏன் இப்படி அடிக்கிறீங்க? பின்ன வேட்பாளர் அங்கிள் இருக்காரு, அவர் போட்டு கொடுத்த தோசை மாதிரியே நானும் போடணும்னு சொல்கிறான், நான் என்னங்க போகிறதுங்க அப்படிங்கிறாங்க. இது இது கா ஆ சரோ ஆனந்தி, தாம்பரம். உன்னுடைய மனைவி ரொம்ப படிச்சுவாளா, இங்கிலீஷில் சரளமாக பூந்து விளையாடுறாங்க. ஐயையோ, நான் சரக்கை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அது தெரியாத கூல்ட்ரிங்னு குடிச்சிட்டு பண்ணுற அலம்பல் தாங்க முடியல. We Murugan, Sriperumbudur. இந்த ரியல் எஸ்டேட் அதிபர் எப்படி போத ஆசாமிங்களெல்லாம் கவர்ந்து இப்படி பிளாட்டை விற்றுருக்காரு? வீட்டு மனையை சுற்றி என்ன 1 கிலோமீட்டருக்குள்ளேயே 4 டாஸ்மாக் பார் இருக்குது, வீட்டு சப்ளை வேற உண்டு அப்படின்னு விளம்பரம் பண்ணார் பாருங்க. டப்பு டப்பு டப்புன்னு எல்லா ஃப்ளாட்டும் விற்று போச்சு. ஆ செந்தில்குமார், சூலூர், கோவை. கொஞ்ச நாள் கழிச்சு சரக்கு அடிச்சுட்டு அந்த ஃப்ளாட்டை விற்றுட்டு மறுபடியும் வாடகை வீட்டுக்கு போயிடுவாங்க.
உங்கள் மனைவி உங்கள் கூட இவ்வளோ பிரச்சனை பண்ணியும் நீங்கள் அவங்க கூட சிரித்து சகஜமாக பேசுகிறீங்களே, எப்படி? எல்லாம் என் மாமனார்கிட்ட கற்றுக்கிட்டது தான். அங்கே எப்படியோ அதே மாதிரி தான் இங்கே. இல்லைன்னா வண்டி ஓடாதில்ல. We Revathi, Thanjai. எதுக்கு அந்த லேடி டாக்டர் உங்களை திட்டாரு? சுகர் இருக்கான்னு கேட்டாங்க. 2 கிலோ வச்சுருக்கேன் அப்படின்னேன். அதுக்கு கோபம் வந்துருச்சு. ஹரி வரதராஜ், கோவை. நல்லா இருக்குது. சில விஷயங்கள் உடம்புல சுகர் எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் வீட்டில் டப்பாவில் எவ்வளோ சுகர் இருக்குன்னா கோவம் வரத்தானே செய்யும். அதுதான். அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் வந்து அப்போது ஒரு ப்ராக்டிஸ் ஒன்று வச்சுருந்தார். எல்லாரும் இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதணும் அப்படிங்கிறதுனால ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12,500 ஸ்ரீராம ஜெயம் அது எழுதினாக்க அவளுக்கு ஒரு வெள்ளிக்காசு, 1,00,000 ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறவாளுக்கு ஒரு தங்க காசு கொடுக்கறதுன்னு ஒரு ப்ராக்டிஸ், அது ஒரு மோட்டிவேஷன். அதனால் நிறைய பேர் பெரியவா கையிலேருந்து நம்ம ஒரு வெள்ளிக்காசு வாங்கிக்கலாம், பெரியவா கையிலே நம்ம ஒரு தங்க காசு வாங்கி, ஆனால் தங்க காசு வாங்குறோம் ஏற்கனவே நிறைய ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டே இருக்கிறவாள் அவளுக்கு 1 லட்சம்னு அந்த நோட்டை அப்படியே கொண்டு கொடுத்து பெரியவா கிட்ட கொடுத்து பெரிய உடனே அவர் தங்க காசு கொடுப்பார். ஆசை அது வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பொக்கிஷம். அது மாதிரி வெள்ளிக்காசு இதையும் பண்ணி ரொம்ப இதுவாக இருக்கும், ரொம்ப பெரிய விஷயம். அன்றைக்கி என்ன பண்ணால் எங்கேயாவது கிளம்பினா கூட பெரியவா என்ன பண்ணுவாள், அந்த கொஞ்சம் வெள்ளிக்காசு தங்க காசெல்லாம் எடுத்துட்டு அப்போ தான் போவாள். அந்த சென்னைக்கு வராளா சென்னைக்கு வருவாள். அந்த மாதிரி இது வளரணும், அடுத்த தலைமை குழந்தைகளுக்கெல்லாம் வரணும் அப்படிங்கிற மாதிரி இதுவாச்சு. அந்த சான்ஸ்கிரிட் காலேஜில் சென்னையில் வந்து தரிசனம் கொடுத்துட்டுருக்கா. நிறைய பேர் வந்து அது என்ன கூட்டம் இருக்கும் தெரியுமா, அந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சு வரைக்கும் கியூ நிற்கும், அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணு, பொன் குழந்தை, மகா பெரியவா நமஸ்காரம் பண்ணி தன் கையில் இருக்க ஒரு நோட்டை கொடுத்து எனக்கு ஒரு வெள்ளிக்காசு கொடுங்கோ அப்படின்னு கேட்குறா. ராம நாமெல்லாம் சரியாக எதிர்க்கியாமா அப்படிங்கிறார். எழுதிருக்கேன் பெரியவா அப்படிங்கிறா. காசை கொடுத்துட்டா அப்படின்னு வாங்கிட்டு ஓடுறா. இது கார்த்தால நடந்திருக்கும் ஒரு 10 மணிக்கு, திடீர்னு ஒரு 12, 12:30 மணி, 1 மணி இருக்கும். அந்த பொண்ணை அங்கே இங்கேயும் தேடிட்டு இருக்கா. கீழே ஏதோ தேடுறா, அதை தேடுறா, இதை தேடுறா, என்னன்னு புரியல. அவ என்ன தேடுறாலும் அது கிடைக்கல. கொஞ்சம் நேரம் கழிச்சு கண்ணை கசக்கறா, அப்படி பார்க்குறா, திடீர்னு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. எல்லாத்தையும் அங்கே பூஜை முடிஞ்சு அங்கேருந்து பார்க்குறப்ப பரமாச்சாரியார் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டா. ஏன் அழுதுன்னு இருக்க, எதையா தொலைச்சிட்டியா அப்படி. ஆமாம், நீங்கள் பிரசாதமாக கொடுத்த வெள்ளிக்காசை நான் தொலைச்சிட்டேன். ஓ, உங்கள்கிட்ட நான் ஒன்று கேட்பேன், ஒழிக்காமல் சொல்லுவியா அப்படிங்கிறான்.
சொல்கிறேன் பெரியவா, நீ கொண்டு வந்து கொடுத்த இல்லையா, அதில் எத்தனை ராமஜெயம் எழுதியிருந்த? 8500 தடவை எழுதியிருந்தேன். அப்படியா? 12,500 எழுதினா தானே ஒரு வெள்ளிக்காசு, உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ தானே நான் கொடுப்பேன். உடனே தெரியும் பெரியவா, உங்கள் கையால் காசு வாங்கணுங்கிறதுக்காக தான் நான் பொய் சொல்லிட்டேன், தப்பு தான், அதனால தான் நான் பொய் சொன்னதுனால தான் இந்த காசு காணாத போச்சு பெரியவா, என்னை மன்னிச்சிருங்கோன்னு மறுபடியும் ஓன்னு அழுது. என்ன ஒரு 7-8 வயசு இருக்கும் அந்த பொண்ணுக்கு. பெரியவா திட்ட போகிறார், இப்படிலாம் பொய் சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்ல போகிறாருன்னு எல்லாம் நிற்கிறாங்க சுற்றி. ஆனால் உடனே அவர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த பொன் குழந்தை அறியாத்தனமாக ஒரு தப்பு பண்ணிட்டா, அதை பெருசு பண்ணக்கூடாது. அதனால் என்ன பண்ணோம், இங்கே எல்லோரும் இங்கே இருக்கே இல்லையா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பாக்கி 4000 ராமஜெயத்தை எழுதுவோம். எழுதிட்டு அந்த பொன் குழந்தை பொய் சொன்ன மாதிரி இருக்காது, 12,500 ஆகிடும் இல்லையா? அந்த குழந்தையோட நீ உட்காந்து எழுதுமா அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு உட்காந்து எல்லாருக்கும் டக்கு டக்கு டக்குன்னு நோட்டு கொடுத்து எழுத ஆரம்பித்தாக்க, அப்படியே நான் எழுதி முடித்தா அதுக்குள்ளே பார்த்தா இது என்னென்னா, பெரியவா வந்து மன்னிக்கிற சுபாவம் இருக்குங்கிறது தெரியும். ஆனால் குழந்தைகள் மேலே வச்சுருக்க அந்த குழந்தைங்களை எப்படி டியூனப் பண்ணி அடுத்துன்னு எடுத்துன்னு போகிறது, அதுவும் என்ன பெரியவாளுக்கு முன்னாடியே உட்காந்து ராமஜெயம் எழுதுகிற பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? எல்லாம் எழுதி முடித்தோடனே இங்கே வா, நான் கொடுத்த வெள்ளிக்காசு அது தொலைஞ்சு போச்சுன்னு தானே நீ ரொம்ப அழுத, அழக்கூடாது, ஓகே இந்தா நான் தங்க காசையே தரேன், ஏன்னா உனக்காக எல்லாரும் சேர்ந்து எழுதியிருக்கா இல்லையா, வச்சுக்கோ, சந்தோஷமாக வச்சுக்கோ, இதை தொலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறேன். இது சாதாரணமாக நடக்காது. இது வந்து மகாபெரிவாளுடைய அந்த அந்த ஒரு கருணை. குழந்தைக்கு என்ன அந்த குழந்தை அது வாழ்க்கை முழுக்க அந்த குழந்தை மறந்துருக்காது. இன்றைக்கி மிஞ்சி போனால் அந்த பொன் குழந்தைக்கு 50 வயசு இருக்கலாம், 60 வயசு இருக்கலாம், 70 வயசு இருக்கலாம். ஆனால் பேரம்பேத்தி யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் எனக்கு ஒரு தங்க காசு கிடைச்சது தெரியுமா, காட்டட்டுமா, யார் கொடுத்தா தெரியுமா அப்படின்னு தான் சொல்லிகிட்ருப்பா. அதுதான் மகா பெரியவாளுடைய விசேஷம். நடமாடும் கடவுள் உம்மாச்சி தாத்தா அப்படிங்கிறாலே சும்மாவா சொல்கிறாங்க? ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapuremla@gmail.com contact பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.